Hi friends, welcome training office. நம்ம பார்க்க அப்படின்னா ரீசனாக வந்து பண்ணால் அந்த ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது வந்து பண்ணால் பிரதீப் ரங்கநாதனை வந்து பண்ணால் நிறைய பேர் பத்திரிகைகளை கேட்கும்போது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் பார்க்கறதுக்கு வந்து பண்ணால் தெலுங்குல வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு வந்து பண்ணால் நீங்கள் தனுஷ் அண்ணா மாதிரி இருக்கீங்க, நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து தனுஷ் அண்ணா மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஷேர் பண்ணும்போது அதுக்கு பிரதீப் ரங்கநாதன் சார் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க நான் வந்து மிரரை பார்க்கும்போது நான் என்னைய நானாக தான் பார்க்குறேன், பிரதீப் பிரதீப் தான் அப்படின்ற விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி அந்த அஸ்வந்த் அந்த டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவனும் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிரதீப்பா தாங்க பார்க்குறேன், எனக்கு வேறு யாரோ தெரியல, எனக்கு பிரதீப் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு பார்ப்பல. நீங்கள் இப்போது நீங்கள் பார்க்குறதுக்கு தனுஷ் அண்ணா மாதிரி இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பெனிஃபிட். ஏன்னா நீங்கள் அந்த ஸ்டீரியோ டைப் இருக்குல்ல, அதாவது உங்களை மாதிரி நடிகர்களும் ஹீரோ ஆக முடியும் அப்படின்ற ஸ்டீரியோ டைப்பை பிரேக் பண்ண முதல் நடிகனே தனுஷ் அண்ணா தான். இப்போது கருப்பாக இருக்கிறவன் சினிமாவில் வந்து சாதிக்க முடியுமா? அது சாதிக்க முடியும் அப்படின்னு காட்டுறது ரஜினி சார். ஸோ அதே மாதிரி தனுஷ் அண்ணா மாதிரி ஒரு நடிகர் வந்து பண்ணால் ஒல்லியாக எப்படி இருக்கும்போது ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணால் எவ்வளோ அந்த விமர்சனங்கள் வந்துடலாம். ஸோ தனுஷ் அண்ணா மாதிரி இருக்கக்கூடிய நடிகர்களும் ஹீரோவாகி மிகப்பெரிய ஸ்டார் ஆகலாம், உச்ச நட்சத்திரமாக மாறலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து பண்ணால் அவர் வழியில் வந்து லைக் பிரதீப் சார் வந்து பார்க்குறாங்க. ஸோ பிரதீப் சாரோட படம் 100 கோடி அடிக்குது அப்படின்னா அது முக்கியமான காரணம் தனுஷ் அண்ணா மாதிரி இருக்கிற ஒரே ஒரு காரணம் தான், தனுஷ் அண்ணா மாதிரி நடிக்கிற ஒரே ஒரு காரணம் தான், வேறு எந்த ரீசனும் இருக்காது. அதனால தான் மக்கள் வந்து ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க உங்களை, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் பேசும்போது நான் தான் அப்படின்னு நினைக்காதுங்க. அந்த ஸ்டீரியோ டைப் பிரேக் பண்ணி இப்போ என்ன மாதிரி ஒரு மனிதனும் ஹீரோவாகி அங்கே மாஸ் காட்ட முடியும்னா அது முக்கியமான காரணம் நம்ம தனுஷ் அண்ணா தான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அவங்க வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கலாம். எஸ், தனுஷ் அண்ணா மாதிரி சொல்லும்போது எனக்கு பெருமையாக இருக்குது, எனக்கு அந்த மாதிரி சொல்லாமல் அவங்க வந்து ஒரு திமிராக பேசுகிறாங்க. ஸோ எப்பயுமே வந்து உங்கள் ஒர்க்கு ஹார்ட் ஒர்க் எல்லாமே ஓகே, ஆனால் அந்த மேடையில் பேசும்போது அந்த மாதிரி சொல்லும்போது ஒரு பிக் ஸ்டார் ஒரு ஆக்டர் சொல்லும்போது அந்த டைம் அவங்க ரெஸ்பெக்ட் பண்ண விரும்பல பண்ணல. ஸோ அது கூடிய விரைவில் தனுஷ் ரசிகர் வந்து ஒரு ரெண்டு படம் நல்லா போச்சுன்னா நீங்கள் தான் பெரிய ஸ்டார் நினைக்காதீங்க. ஸோ அப்கமிங் படமும் வரும், ஸோ பார்த்துக்கோங்க. மகிழ்ச்சி.